அவேர்னஸ் வீடியோ இது, கண்டிப்பா பார்க்கலாம். நம்ம எவ்வளவு அவுத்து போட்டு ஆடுவாளான்ட்டு ஓடாதீங்க ஸ்கிப் பண்ணிட்டு. முக்கியமான வேலை தினமும் இருக்கிற வேலை பாத்திரம் கழுவுற வேலை. அந்த பாத்திரம் வந்து ஒண்ணு விம் ஜெல்லி இல்லைன்னா துணி சோப்பு போட்டு கழுவிங்க. அத சும்மா அவசர அவசரம் தண்ணியை நிறைய வச்சு கழுவி கவுத்துட்டு ஒரு ஆபீஸ் போறவங்களா இருக்கலாம், இல்ல வேற எங்கேயாவது வேற வேலை இருக்கலாம், அந்த மாதிரி போறவங்க அப்படியே கழுவி வச்சுட்டு போயிடுறாங்க. வந்து திரும்பி சாப்பிடும்பொழுது அந்த தட்டை துடைக்கிறதும் கிடையாது, கழுவுறதும் கிடையாது. விளக்கி வை கழுவி வச்சுட்டு போன தட்டு தானே அப்படியே போட்டு சாப்பிடுறாங்க. அப்போ அந்த விம் ஜெல்ல உள்ள துகள்களோ இந்த துணி சோப்புல உள்ள அந்த பவுடர் மாதிரி இருக்கிறதோ சாப்பிடும்போது குடலுக்குள்ள போகும்போது குடல் புற்றுநோய் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இந்த வீட்டு வேலை செய்யற பெண்கள் ஒரு சில பெண்களை தான் செய்யறாங்க. ஓனர் அம்மா நிறைய சம்பளம் தரல, இல்ல ஒரு நாளைக்கு ஆறு வீடு ஏழு வீடு போறவங்க அவசர அவசரம்னு கழுவி வச்சுட்டு போயிடுறாங்க. நீங்க என்னதான் சம்பளம் வாங்கினாலும் சமைச்சு கொடுக்கறதுங்கிறது ஒரு புனிதமான விஷயம். கடவுள் அதுல உங்களுக்கு தனியா ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அவங்க சம்பளம் கொடுக்கலங்கிறதுனால இவங்களுக்கு வந்து எந்த வேலையும் சுத்தமா செய்யக்கூடாது, நேர்மையா செய்யக்கூடாதுன்னு நீங்க செஞ்சீங்கன்னா அது அவங்களுக்கு பாதிப்பு இல்ல, உங்களுக்கு தான் பாதிப்பு. கர்மா சும்மா விடாது. உங்களை நம்பி அந்த வீட்டுல நாலு உசுறு நீங்க சமைச்சு கொடுக்குற நீங்களும் ஒரு தாய் மாதிரி தான். சம்பளத்தையும் தாண்டி உங்களுக்கு சம்பளம் கம்மியா தராங்க, இல்ல ஒரு மாதிரி ரூடா பேசுறாங்கன்னா உங்களுக்கு சம்பளம் எங்க அதிகமா தருவாங்களோ அந்த மாதிரி தேடி அந்த இடத்துக்கு போங்க. ஒரு சிலர் வந்து வசதியா இருந்தாலே கொஞ்சம் ஹெட் வெயிட் இருக்கும், பணக்காரங்கிற திமிருலாம் ஒரு சிலருக்கு இருக்கும். அவங்கள்ட்ட எல்லாம் நீங்க என்ன சொன்னாலும் புரியாது. ஆனா ஒரு சில முதலாளிகள் சொன்னா புரிஞ்சுப்பாங்க. ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல கண்டுக்காம இருப்பாங்க, சொன்னா புரிஞ்சுப்பாங்க, சம்பளம் ஏத்தி கொடுப்பாங்க. தயவு செஞ்சு எங்க வேலை போனாலும் சுத்தமா வேலை செய்யுங்க. மெயினா பாத்திரம் கழுவுற வேலையை நீங்க எந்த வேலையை சுத்தமா செய்யற செய்றீங்களோ இல்லையோ, பாத்திரம் கழுவுற வேலையை ஒரு முறைக்கு நல்லா கழுவி கவுருங்க. ஒன்னும் அவசரம் கிடையாது, சரிங்களா? நம்ம ஒன்னும் கோட்டையை பிடிக்க போறது கிடையாது. தயவு செஞ்சு வீட்டு வேலைக்கு போற பெண்களும் வீட்டுல உள்ள பெண்களும் பாத்திரத்தை சுத்தமா கழுவுங்க.